Friends, இன்றைக்கு Muthaleetukalam நம்ம பேச போகிற தலைப்பு I P O முதலீடா சூதாட்டமா? ஐபிஓவில் முதலீடு செய்வது என்பது ரொம்ப நாளாக இருந்து வர்ற ஒரு வழக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுக்கு முன்னாடி ஐபிஓவில் முதலீடு செஞ்சால் நிச்சயமாக பணம் சம்பாதிக்க முடியும், அதுவும் ரொம்ப நல்ல கம்பெனிஸ் ரொம்ப சீப்பாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு காலகட்டத்திலிருந்து மாறி நம்ம வந்திருக்கோம். மாற்றம் என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐபிஓஸ் விலையை நிர்ணயம் பண்ணுறது கம்பெனிஸ் தான். யார் பங்கை விற்கிறாங்களோ அவங்களே டிசைட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த காலகட்டங்களில் அந்த விலையை நிர்ணயம் பண்ணது அரசு. எப்பவுமே கம்மியாக விற்க வச்சாங்க, எல்லா கம்பெனிஸையும் அவங்க நிர்பந்திச்சாங்க. இன்னைக்கு உள்ள ஐபிஓல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த விலையை கம்பெனி நிர்ணயம் பண்றாங்கன்றது ஒரு பக்கம், ஆனால் இந்த IPO ப்ராசஸே ஒரு எட்டு பத்து நாள்ல முடியிற அளவு அது சுருக்கி இருக்கு செபி. இது ஒரு மிகப்பெரிய மாற்றம். ஸோ ஒரு பத்து நாள்ல நம்ம பணம் ஷேரா மாதிரி நம்ம அதை மறுபடியும் விற்கிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பை இப்பொழுது உள்ள IPO process தருகிறது. ரெண்டாவது, பணம் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டை விட்டு போகாத மாதிரி முதலீடு செய்வதற்கு இன்னைக்கு வழிமுறைகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஸோ இப்போ நம்ம பேங்க்ல ஒரு ரெண்டு லட்சம் இருக்குன்னு வச்சுப்போம். அந்த ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு நம்ம ரீட்டைல் கேட்டகரியில் invest பண்றோம்னா ஆஸ்பா அப்படின்ற ஒரு முறை மூலமாக நம்ம விண்ணப்பிக்கிறோம். அந்த விண்ணப்பம் செய்யும் போது நம்ம பேங்க்ல உள்ள பணத்தை அவங்க பிளாக் பண்ணிடுவாங்க. பிளாக் பண்ணிட்டு நம்ம அப்ளை பண்றோம். அந்த IPO காலகட்டத்துக்கு பணம் பிளாக் ஆயிருக்கும். அந்த ரெண்டு லட்சத்துக்கு நம்ம ஷேர்ஸுக்கு அப்ளை பண்றோம். நமக்கு என்ன ஷேர்ஸ் அலாட் ஆகுதோ அந்த அளவு பணத்தை மட்டுமே நம்ம பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு மற்ற பணத்தை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இது மாதிரி ஒரு எளிதான ஒரு வழிமுறை ஏற்பட்டிருக்கிறதுனால நிறைய ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் பேங்க்ல பணம் சும்மா தானே இருக்கு, இந்த ஐபிஓவில் போட்டு பார்த்தா அந்த லிஸ்டிங் நாள்லேயே நம்ம விற்கலாமே அப்படின்ற ஒரு மனநிலையில இருக்காங்க. லாக்டவுனும் போது இது ரொம்பவும் ஒரு பெரிய ட்ரெண்ட் ஆகி பலரும் ஐபிஓவில் அப்ளை பண்றது அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ முதல்ல வந்த சில ஐபிஓஸ்ல பணம் பார்த்தாங்க. அதனால வர்ற எல்லா ஐபிஓலையும் பண்ணலாமா அப்படின்ற ஒரு டெம்டேஷன் எல்லாருக்குமே இருக்கு. இது ரீட்டைலில் ஒரு பக்கம், அதாவது ரெண்டு லட்சத்துக்கு கீழே முதலீடு செய்பவர்கள் இந்த டெம்டேஷன்ல இருக்காங்க. ஆனா இந்த டெம்டேஷன் ஒருத்தர்கிட்ட இருக்கிற பணம் கூட கூட இன்னும் அதிகமாயிட்டே போகுது. ஸோ ரிச்சர் ஃபெலோ இன்னும் ஜாஸ்தி டெம்ட் ஆகிறான். அது எப்படின்னு சொல்றேன். ஹெச்என்ஐ கேட்டகரின்னு ஒன்று இருக்கு. இந்த ஹெச்என்ஐ கேட்டகரியில ரீட்டைல் மாதிரி சொந்த காசை மட்டும் போடுறது இல்லைங்க, அடுத்தவங்க காசையும் போட்டு அவங்க வந்து அப்ளை பண்றாங்க. அது எப்படிங்க நீங்க கேட்கலாம், அடுத்தவங்க காசு எப்படி ஒருத்தனுக்கு கிடைக்கணும்? இப்போ ஒருத்தர்கிட்ட ஒரு பத்து லட்சம் இருக்குன்னு வச்சுங்க. இந்த பத்து லட்சத்தை வச்சுக்கிட்டு அவங்க இன்னும் நிறைய invest பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு மடங்கு பணம் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த பணத்தை வச்சுக்கிட்டு அவங்க invest பண்ணுறாங்க.
அந்த பணம் யார் கொடுக்குறாங்கன்னா என்பிஎஃப்சி கடனாக கொடுக்குறாங்க. எவ்வளவுக்கு? ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு இந்த குறுகிய காலகட்டத்திற்கு. ஸோ என்பிஎஃப்சியினுடைய பணத்தை எடுத்துக்கிட்டு தான் இன்னைக்கு ஹெச்என்ஐஸ் பெருவாரியாக ஐபிஓவில் invest பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய காஸ்ட் ரீட்டைல் ஆள் மாதிரி இருக்காது. ரீட்டைல் ஆள் அவர் பேங்க்ல இருக்கக்கூடிய ரெண்டு லட்சத்தை அப்ளை பண்றாரு, வந்த ஷேருக்கு அந்த என்ன பணம் அவங்க எடுத்துக்கிறாங்களோ அதுதான் காஸ்ட், இஷ்யூ ப்ரைஸ் தான் காஸ்ட். ஆனால் ஹெச்என்ஐக்கு இஷ்யூ ப்ரைஸ் காஸ்ட் இல்லைங்க. அவரு அப்ளை பண்றாரு, அவர் அப்ளை பண்றதுல ஒரு சொற்ப குவான்டிட்டிக்கு தான் அவருக்கு ஷேர்ஸ் கிடைக்குது. ஆனால் வட்டி மொத்த குவான்டிட்டிக்கும் அவர் கட்டணும். அப்போ என்ன ஆகுது, அந்த மொத்த குவான்டிட்டிக்கு கட்டப்பட்ட வட்டி இந்த சொற்ப ஷேர்ஸினுடைய விலைக்கு சேர்க்கப்படுகிறது. அப்போ அந்த ஷேரினுடைய விலையை அதிகரிக்கிறது. ஸோ ரீட்டைலில் ஒருத்தர் நிச்சயமா ஜெயிக்கிற மாதிரி ஹெச்என்ஐயால ஜெயிக்க முடியாது. அவருடைய ரிஸ்க் கூடிக்கிட்டே போகுது. உதாரணத்துக்கு சொல்றேன், ஹாப்பியஸ்ட் மைண்டுன்னு ஒரு IPO வந்தது, வெற்றிகரமாக நடந்த ஒரு IPO. இதுல ஹெச்என்ஐ கேட்டகரியில் எவ்வளவு ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் நினைக்கிறீங்க? முன்னூத்தி ஐம்பத்தோரு மடங்கு. ஸோ முன்னூத்தி ஐம்பத்தோரு மடங்குன்னா நீங்க உங்களுக்கு எவ்வளவு சொற்பமா ஷேர்ஸ் கிடைக்கும்னு நீங்க யோசிச்சு பாருங்க. ஸோ அப்ளை பண்றவங்க நிறைய கடன் வாங்கி அப்ளை பண்றாங்க. ஸோ அவங்களுடைய காஸ்ட் ரொம்பவே ஏறி போயிடுது. எப்போ ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் ரொம்ப அதிகமா இருக்கோ அப்போ அலாட்மெண்ட் ரொம்ப குறைவாயிடுது. அலாட்மெண்ட் ரொம்ப குறைவாகும் போது அந்த மொத்த வட்டியும் ரொம்ப கம்மியான ஷேர் மேல ஒரு காஸ்டா ஏறி உட்காருது. அப்ப என்ன ஆகுது, லிஸ்டிங் பிரைஸ்ல அவங்களால லாபம் பண்ண முடியுமா முடியாதான்னு ஒரு பிரச்சனை ஏற்படுது. இப்போ கடன் வாங்கி invest பண்ணவங்க லிஸ்டிங் பிரைஸ்ல எப்படியாவது வித்துடணும்னு அவசரப்படுறாங்க. அதுவே அந்த ஐபிஓவுக்கு ஒரு யமனாக அமைந்துவிடும். அந்த ஷேர் திடீர்னு ஒரு செல்லிங்கை சந்திக்கும். பலரும் அந்த கம்பெனியுடைய ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாம் மறந்துட்டு அவங்க வட்டி கணக்கு கரெக்டாக மீட் ஆகுதா இல்லையான்ற ஒரே அப்சஷன்ல போய் ஷேரை வித்துருவாங்க. சில சமயங்கள்ல அந்த ஷேர் சரிந்து லிஸ்டிங் ப்ரைஸ்லேருந்து ரொம்ப சீக்கிரமாக இறங்கி வந்துடுது. இதை நீங்கள் நிறைய இஷ்யூஸில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ இது நடக்கிறதுக்கு காரணம் முதலீடு இல்லை. ரெண்டு லட்சம் போடுறவன் காரணமே இல்லை. ரெண்டு லட்சம் போடுறவன் அவன் காசை போடுறான், அவனுக்கு ஷேர் வருது, வந்தா வச்சுக்கிறான், இல்லைன்னா இல்லை. ஆனால் ஹெச்என்ஐ அப்படி இல்லை. அவன் காசை கொஞ்சமாக போட்டு சூதாடுறவன். அப்போ அவன் சூதாட்டம் பண்ணும்போது அது முதலீடு செய்கிறவனையும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் கண்டிப்பாக பாதிக்கக்கூடியது. ஒரு ஐபிஓவில் invest பண்றவங்க ரொம்ப சொற்பமான பேர், சூதாடுறவங்க தான் அதிகம். அந்த சூதாட்டத்துல பல பிளேயர்ஸ் இருக்காங்க. முதல்ல கம்பெனி, அவங்க நிறைய பப்ளிசைஸ் பண்ணி நிறைய பேரை பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கிறாங்க. அடுத்தது மெர்ச்சன்ட் பேங்கர், அவங்களுக்கு ஒரு இஷ்யூ ஓவர் சப்ஸ்கிரைப் பண்ணால் அவங்க அடுத்த இஷ்யூ விற்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஃபுட்டிங் கிடைக்குது, அவங்களுக்கு ஒரு பேஸ் கிடைக்குது, ஒரு ரெப்புடேஷன் கிடைக்குது. மூணாவது கிரே மார்க்கெட் ஆளுங்க, தொடர்ந்து அவங்க மார்க்கெட் மேக் பண்ணும்போது எப்போவுமே அவங்க ட்ரெண்டை பார்த்து மாற்றிடுவாங்க. எப்படி பெட்டிங்கில் வந்து நம்ம வந்து புக்கு புக்கிக்கு எதிராக ஜெயிக்கவே முடியாதோ இதுவும் அதே மாதிரி தான். ஸோ கிரே மார்க்கெட் ஆப்ரேட்டர்ஸ் மூணாவது. நாலாவது முக்கியமான பயனாளி என்பிஎஃப்சிஸ். ஏன்னா அவங்களுக்கு சீப்பாக இன்ட்ரெஸ்ட்டுக்கு பணம் கிடைக்குது. பத்து நாள்லேயே அவங்க வந்து நல்ல ரிட்டர்னை பார்த்துறாங்க. ஸோ ஹையஸ்ட் ரிட்டர்ன் கிடைக்கக்கூடிய ஒரு லோன் ப்ராடக்டாக இன்னைக்கு IPO ஃபைனான்சிங் அமைந்திருக்கிறது. IPO ஃபைனான்சிங் இருக்க வேண்டுமா கூடாதா? முதலீட்டு கலாச்சாரத்தை அழிக்கக்கூடிய ஒரு ட்ரேடிங் தானே இது, இதுல ஏன் வந்து நம்ம இதை அலோவ் பண்ணோம் அப்படின்ற கேள்வியை நம்ம கேட்கலாம். அந்த கேள்வியை கேட்க வேண்டிய தருணமும் வந்துருச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இன்னைக்கு இந்த சிஸ்டத்தோட நம்ம வாழ வேண்டும். அதனால நாம என்ன பண்ணோம், இது முதலீடா சூதாட்டமான்ற ஒரு தெளிவான பார்வையை வளர்த்து கொள்ள வேண்டும். முதல்ல ஒரு விஷயம் சொல்றேன், ரெண்டு லட்சம் போடுறவனுக்கு இது முதலீடா இருக்கலாம். ஆனா ஹெச்என்ஐக்கு இது முழுக்க முழுக்க சூதாட்டம். ஸோ இந்த சூதாடிகளுக்கு எதிராக ஒரு முதலீட்டாளன் தன்னுடைய மைட்டை வைக்கும் போது இந்த சூதாடியினுடைய நிர்பந்தங்கள் நிச்சயமாக முதலீட்டாளனை பாதித்து விடுகிறது. அதுதான் இன்னைக்கு ஐபிஓல நடந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் நடந்த IPO எப்படியோ தெரியாது, சந்தை கொஞ்சம் டாப்பிள் ஆச்சுன்னா அந்த மதிப்புகள் நிச்சயமாக குறையும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஆகவே இந்த IPO கலாச்சாரத்தை இன்னும் சீரமைத்து முதலீட்டாளர்கள் மட்டுமே பங்கேற்கக்கூடிய ஒரு கலாச்சாரத்தை வளர்க்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அது வளரும் என்றே நம்புவோம். ஆனால் இன்றைக்குள்ள கலாச்சாரம் ஆரோக்கியமானது அல்ல என்பதே என்னுடைய கருத்து. இந்த கலாச்சாரத்தை புரிந்து கொண்டு உங்களுடைய முதலீட்டு வியூகங்களை அமைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா போடக்கூடிய முதலீட்டாளராக இருந்தாலும் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை நீங்க எப்படி ப்ரொடெக்ட் பண்ணணுங்கிறதுல இன்னும் நுணுக்கமான பார்வையும் தெளிவும் ஸ்ட்ராட்டஜியும் நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு நீங்கள் ரெண்டு லட்சம் போட்டீங்கன்னா ஒருவேளை அது கீழே வந்து அந்த கம்பெனியை இன்னும் வாங்குறதுக்கு கூட உங்களுக்கு சக்தி இருக்கணும். அதுக்கான பணத்தை நீங்கள் தனியாக ஒதுக்கி வைக்கணும். அது கீழே வரும்னு எதிர்பார்த்து நீங்கள் invest பண்ணணும். இதெல்லாம் வந்து பண்ணக்கூடியவங்க மட்டும்தான் ஐபிஓக்கு வரணும். வாங்கினேன் இறங்கி போச்சு, நான் தோற்று போயிட்டேன் வித்துருவேன் அப்படின்னு உள்ள மனநிலை உள்ளவங்க IPO முதலீடு செய்யக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தெளிவாக உணர்ந்து ஐபிஓவில் முதலீடு செய்கிறவங்க சின்ன முதலீட்டாளராக இருந்தாலும் ஜெயிக்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் ஹெச்என்ஐஸ் ஐபிஓவில் ஜெயிக்கிறதுங்கிறது நடக்காத காரியம். சூதாட்டம் நிச்சயமாக ஒரு நாள் அவர்களை கவித்துவிடும். இது மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து உங்களோடு இந்த களத்தில் நாங்கள் உரையாடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுடைய ஷேர் பண்ணுங்க. யாரெல்லாம் IPO மீது அதிகம் நாட்டம் கொண்டிருக்கிறார்களோ அவர்களும் இந்த வீடியோவை பார்க்க உதவுங்கள். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.